கடகராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லா கடகராசிக்காரர்களுக்கும் ஒரு விஷயம் நன்றாக தெரியும். என்ன அப்படின்னா, இவர்களுக்கு அஷ்டம சனி என்பது பூரணமாக இவர்களுக்கு விட்டு விட்டது. இப்போ சனி வெளியில் போயிடுச்சு அப்படின்னாவே நமக்கு ஒரு ப்ளஸ்ஸு வரலன்னாலும் கண்டிப்பாக மைனஸ். நாள் வரைக்கும் லாபத்தில் ரா குரு பகவான் இருந்தார். இப்போ குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்து விட்டார். எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். இதனால் எனக்கு என்ன நடக்கப் போகிறது, ப்ளஸ் பாயிண்ட் வருமா அப்படிங்கிறது தான் இவர்களுடைய வருடாந்திர கிரகம். எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகத்தை குரு பார்க்க இருக்கிறார். எட்டாம் இடம் என்பது நாம் எதிர்பாராத சில திடீர் ராஜ யோகங்களை கொடுக்கக்கூடிய வீடாக வருகிறது. இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் போதும். ஆனால் புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய இந்த புதன் என்ற கிரகம் ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி உங்களது ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு வந்த நமது ஜோதிட காணொளிகள் மிகுந்த வரவேற்பை பெற்றதும் ஏராளமான நண்பர்கள் அதற்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்ததுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இப்பொழுது ஜூன் மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்கள் எவ்வாறு இருக்கிறது? அதாவது திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி என்பது முடிந்துவிட்டது. சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து விட்டார். ராகு கேது பெயர்ச்சியும் முடிந்து விட்டது. ராகு பகவான் இங்கு கும்பத்திலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் செட்டில் ஆகி விட்டார். இப்பொழுது குரு பெயர்ச்சியும் முடிந்து விட்டது. இது நாள் வரை இது நாள் வரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். சார், எல்லா கிரகங்களும் நல்லா செட்டில் ஆயிடுச்சு சார், ஆனால் நாங்கள் இன்னும் செட்டில் ஆகவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன சொல்கிறது என்பதை விரிவாக காண இருக்கிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் மாதத்தின் முழுவதுமே கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மேஷத்தில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை பார்க்கிறது. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி புதன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. பிறகு இதே புதன் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் பதினைந்து வரை ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஜூன் பதினைந்துக்கு பிறகு மிதுனத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு மாதமாகவே கடகத்தில் கேம்ப் போட்டு கொண்டிருந்தது. செவ்வாய் வக்கரமாக இருந்தது, மிதுனத்துக்கு சென்றது, திரும்பவும் கடகத்துக்கு வந்தது. இப்பொழுது ஜூன் மாதம் எட்டாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடகத்திலிருந்து வெளியே வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை நோக்கி நகர இருக்கிறார். பின்னாட்களில் இது செவ்வாய் கேது சேர்க்கையாக மாற இருக்கிறது. இதுதான் இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். கடகராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லா கடகராசிக்காரர்களுக்கும் ஒரு விஷயம் நன்றாக தெரியும். என்ன அப்படின்னா, இவர்களுக்கு அஷ்டம சனி என்பது பூரணமாக இவர்களுக்கு விட்டு விட்டது. இப்போ சனி வெளியில் போயிடுச்சு அப்படின்னாவே நமக்கு ஒரு ப்ளஸ்ஸு வரலன்னாலும் கண்டிப்பாக மைனஸ் வராது. மைனஸ் வரல அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். இது நாள் வரை கடகராசியை சின்ன பின்னமாக சீரழித்தது இந்த அஷ்டம சனி. இவர்களை நிறைய இடங்களில் தோல்வி, அவமானம், முடக்கம், எதுவுமே எனக்கு அனுகூலமாக வரல, எப்படியெல்லாம் கஷ்டம் ஒரு மனிதனுக்கு வரக்கூடாதோ அந்த அவ்வளவு கஷ்டங்களையும் மொத்தமாக கடகராசிக்கு இந்த சனி பகவான் என்பவர் கொடுத்தார். இவங்களுடைய கொஸ்டின் என்னன்னா, இது நாள் வரைக்கும் லாபத்தில் ரா குரு பகவான் இருந்தார். இப்போ குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்து விட்டார். எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். இதனால் எனக்கு என்ன நடக்கப் போகிறது, ப்ளஸ் பாயிண்ட் வருமா அப்படிங்கிறது தான் இவர்களுடைய கேள்வி. முதல்ல இந்த ஜூன் மாதத்தில் மாதாந்திர கிரகங்களை எடுத்துக்கொள்வோம். லாபஸ்தானாதிபதி ஜீவனத்தில், அதாவது இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமாக வரக்கூடிய இந்த சுக்கிரன் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து சுகஸ்தானத்தை சமசப்தம பார்வையாக பார்க்கிறார். அப்போ இவங்களுடைய லக்ஸுரி, கம்ஃபர்ட், ப்ராஃபிட், மேலும் ஹவுஸ் ஆஃப் ப்ரொஃபஷன் ஜீவனம் என்பது பலம் பெறுகிறது. மேலும் மேலும் தொழில் ரீதியாக நல்ல வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். முதல் பதினைந்து நாட்கள் இவர்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சூரியன் என்பவர் இவர்களுடைய லாபஸ்தானத்தில் சுபபலம் பெறுகிறார். பிறகு சூரியன் பன்னெண்டாம் வீட்டுக்கு பதினைந்து தேதி ஜூன் பதினைந்து தேதிக்கு பிறகு வர இருக்கிறார். அப்போ அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த டேக்ஸ் கட்டுறது, இல்லைன்னா வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுறது, இந்த மாதிரி கவர்மெண்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய பித்துர் வர்க்கம், அப்பாவை குறிகாட்டக்கூடிய விஷயங்கள், அப்பாவுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது கை வைத்தியமாக இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். இவர்களுக்கு ராசியில் இது நாள் வரை செவ்வாய் என்ற கிரகம் நீசம் அடைந்திருந்தார். இப்போ கடகராசியை பொறுத்தவரை செவ்வாய் என்பவர் இங்கு ஐந்து பத்து வீடுகளுக்கு அதிபதியாக வருகிறார்.
அவர் பலம் இழந்து இருந்தார், அதாவது மைனஸ் பாயிண்டில் இருந்தார்னு எடுத்துக்கொள்ளலாம். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, இவர்களால் பெரிதாக சோபிக்க முடியவில்லை. ஏன் அப்படின்னா செவ்வாய் நீசம். இப்போ இந்த மாதத்தில் எட்டு தேதி அளவில் செவ்வாய் என்பவர் ராசியை விட்டு வெளியே வந்து இரண்டாம் வீட்டில் சுபபலம் பெற இருக்கிறார். அப்போ செவ்வாய் என்பவர் இங்கே கேதுவுடன் சேர இருக்கிறார். ஆனால் அவர் கேதுவுடன் கன்ஜக்ஷனில் வருவதற்கு கொஞ்சம் நாள் ஆகும். இவர்களுக்கு செவ்வாய் என்பது வழக்கமாக இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது கொடுக்க வேண்டிய அந்த வேகம், அந்த எனர்ஜி லெவல், அந்த ஆற்றல், அந்த செயல்திறன் வழக்கத்தை விட பார்த்தோம்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் நீச செவ்வாய்க்கு நாம் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபார் பெட்டர் சுச்சுவேஷன். அப்போ இவர்களுடைய தனம், குடும்பம், வாக்கு இந்த மூன்று விஷயங்களிலும் அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக பார்க்க முடியும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு குட் நியூஸ், ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இவர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இரண்டாம் வீட்டில் அமரக்கூடிய செவ்வாய் நான்காம் பார்வையாக சொந்த வீட்டை பார்க்கிறார். ஆறாம் வீட்டுக்கு அதிபதி குரு சொந்த வீட்டை பார்க்கிறார். நான்காம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் சொந்த வீட்டை பார்க்கிறார். இது மூணுமே நாலு ஐந்து ஆறு வீடுகள் பலம் பெறுவதனால் இவர்களுடைய கம்ஃபர்ட், லக்ஸரி, குழந்தைகள், கடன் அடைப்பது போன்ற விஷயங்களிலெல்லாம் அனுகூலமான பலன்களை இவர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள். இதையும் தவிர வருடாந்திர கிரகம் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகத்தை குரு பார்க்க இருக்கிறார். எட்டாம் இடம் என்பது நாம் எதிர்பாராத சில திடீர் ராஜ யோகங்களை கொடுக்கக்கூடிய வீடாக வருகிறது. இதன் காரணம் ஆறாம் வீட்டுக்கு மூன்றாம் வீடாக இந்த எட்டாம் வீடு வருவதனால் நிறைய திடீர் ராஜயோகங்கள் ஏற்படும். பொதுவாக எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்பது சுப பலன்களை கொடுக்காது. ஆனால் குருவின் பார்வையில் இருப்பதனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு திடீர் ராஜயோகத்தை இவர்கள் எதிர்பார்க்க முடியும். ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகம் இவர்களுக்கு பாக்கிய சனியாக வருவதனால் இவர்களுக்கு இதுவும் அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ தேடி பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு என்ற கிரகம் இவர்களை ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது தெரியாத ஒரு விஷயத்தில் முதலீடு செய்ய வைக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெளியூர்களில், வெளிநாடுகளில் தெரியாத ஒரு விஷயத்துக்கு முதலீடு செய்வது, தெரியாத ஒரு நபர் நம்பி நாம் பணத்தை முதலீடு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் போதும். ஆனால் புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய இந்த புதன் என்ற கிரகம் ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி உங்களது ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்கள் ராசியில் புதன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் நல்ல நூதனமான புதிய யோசனைகள் ஏற்படுவதும் பிரமாதமான உங்களது புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவதுமாக தெரியாத நபர்களை நம்பி நாம் பணம் முடக்கம் செய்ய கூடாத ஒரு நிலைமையில் நம்மை நாமே பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக வருவதனால் நீங்கள் பெரிதாக ஒன்றும் வருத்தப்படவோ பயப்படவோ தேவையில்லை. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களது சுகஸ்தானம், உங்களது புத்திரஸ்தானம், உங்களது ஆறாம் வீடு, இது மூன்றுமே பலம் பெறுகிறது. குருவின் பார்வை நான்காம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் கிடைப்பதனால் கண்டிப்பாக நல்ல அபிவிருத்தி மற்றும் பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருப்பதனால் நீங்கள் திங்கட்கிழமைகளில் மகா கணபதி வழிபாடு, மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் உங்கள் வீட்டுக்கு அருகே உள்ள பிரதானமான முருகன் வழிபாடு, அது வந்து வடபழனி முருகனாக இருக்கலாம், திருத்தணி முருகனாக இருக்கலாம், குன்றத்தூர் முருகனாக இருக்கலாம், திருப்போரூர் முருகனாக இருக்கலாம், மயிலம் முருகனாக இருக்கலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன முருகன் கோயில் இருக்கோ செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் அங்கு சென்று முருகனுக்கு அலங்காரம் அல்லது அர்ச்சனை அல்லது அபிஷேகம், அன்னதானம் செய்தால் ஒரு நல்ல கிருபா கடாட்சம் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு பிரதம் இந்த ஜூன் மாதம் பிரமாதமான சுப சம்பத்துக்கள் ஏற்படுவதற்கு கிரகங்கள் அனுகூலமாக இருக்கிறது. இதனை நல்ல விதத்தில் உபயோகித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.